வணக்கம். தற்போதைய வானிலை அறிக்கை சுருக்கமாக பார்த்துடலாம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் நீடித்து வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வரும் மணி நேரங்களில் ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி ஒரு தீவிர தாழ் தாழ்வு பகுதியாக மாறப்போகிறது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து பத்தாம் தேதி நாளை முதல் கடலோர மாவட்டங்களில் ஒரு லேசான முதல் மிதமான மழை ஒரு சில இடங்களில், கனமழை ஓரிரு இடங்களிலும் பெய்யக்கூடும். பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தற்போது வானிலை பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து வருகிறது. இது தென் மாவட்டங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதி வாக்கில் ஒரு கன முதல் மிக கனமழை கடக்க கொடுக்கும். இது மேலும் வட இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா தென் தமிழ்நாடு நோக்கி நகரப் போகிறது. முதலில் வட தமிழகத்திற்கும் டெல்டா மாவட்டத்திற்கும் நல்ல மழை கொடுத்துவிட்டு பதிமூன்றாம் தேதி வாக்கில் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும். இது அதிகபட்சமாக பதினைஞ்சு சென்டிமீட்டர் முதல் இருபது சென்டிமீட்டர் வரை ஒரு சில இடங்களிலும், பத்து சென்டிமீட்டர் முதல் பதினைஞ்சு சென்டிமீட்டர் வரை பல இடங்களில் பெய்யக்கூடும். ஏழு சென்டிமீட்டர் முதல் பத்து சென்டிமீட்டர் அதிகபட்சமாக அதிக இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்களில் ஒரு கன முதல் மிக கனமழை பெய்ய அதிகமாக வாய்ப்பு உள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதால் இது ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் இடைப்பட்ட இடத்தில் கரை கடந்து உள் மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை நோக்கி நகரப் போகிறது. இதன் மா இதன் காரணமாகத்தான் தென் மாவட்டங்களில் பதிமூன்றாம் தேதி ஒரு கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மைய மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் ஒரு நல்ல மழை இருக்கிறது. அதாவது அதிகபட்ச மழையாக டெல்டா மாவட்டம், வட மாவட்டங்கள் முதலிடத்தை பிடிக்கும். இரண்டாவது இடத்தை தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் இரண்டாவது இடமும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மூன்றாம் இடம் பிடிக்க அதிகமாக வாய்ப்பு உள்ளது. பார்க்கலாம். நாளை அல்லது நாளை மறுநாள் கனமழையானது தீவிரமடையக்கூடும். பல்வேறு இடங்களில் ஒரு நான்கு நாட்களுக்கு தீவிரமான மழை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த நாட்களில் மேலும் மழை இருக்கிறது. பத்தாம் தேதி பதினைந்து பதினைந்து பதினாறாம் தேதி வாய்க்கு மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேலும் ஒரு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம். நன்றி, வணக்கம். காலையில் விரிவான தகவலை பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.